கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் கேக் மிக்சிங் திருவிழா ஸ்காட்லாந்து நாட்டின் வீரர்கள் போன்று உடையணிந்த வீரர்கள் பிரம்மாண்ட பேரலில் வந்த ஒயின் விஸ்கி ரம் பிராந்தி கலவை ரெசிடென்சி ஹோட்டலில் கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் ஐநூறு கிலோ இடையிலான பிரம்மாண்ட பிளம் கேக் தயாரிக்கும் பணிகள் துவங்கின டிசம்பர் மாதத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு நட்சத்திர விடுதிகளில் பிளம் கேக் தயாரிக்கும் பணி துவங்கியுள்ளது இதன் ஒரு பகுதியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டலில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக கேக் மிக்சிங் திருவிழா நடைபெற்றது இதில் கேக் தயாரிக்க ஐநூறு கிலோ இடையிலான முந்திரி உலர் கிராட்சை அத்திப்பழம் பாதாம் வால்நட் உள்ளிட்ட இருபது வகையான உலர் பழங்கள் மற்றும் ஒயின் உள்ளிட்ட பழரசளை கலக்கும் கேக் மிக்ஸிங் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் ரெசிடென்சி ஊழியர்கள் சமூக ஆர்வலர்கள் வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் இதுகுறித்து ரெசிடென்சி ஹோட்டலின் செயல் இயக்குநர் சார்லஸ் பெம்பியன் மற்றும் தலைமை சமையல் கலை வல்லுநர் முகமது ஷமீம் ஆகியோர் கூறுகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை குடும்ப விழாவாக கொண்டாடுவதாகவும் இந்த ஆண்டு ஐநூறு கிலோ கேக் தயாரிப்பதற்கான பணிகளை அனைவரும் இணைந்து செய்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதாக தெரிவித்தார்

This year, it's been even more fun with a surprise element thrown in. We had Scottish uh, people come in. Of course, they're all staff of residency, but we had eight people carrying a huge barrel of wine, and they poured it into the dry fruit, which we mixed later. And uh, it's a wonderful feeling. We love the festivities. We love the you know the vibe, the people around here, and of course the hospitality of residency. What's not to love? வணக்கம் என் பேர் சார்ல்ஸ் பேவியன் நான் ரெசிடென்சி டவர்ஸ் கோயம்புத்தூர் டைரெக்டர் ஆப்ரேஷன்ஸாக இங்கே நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் கடந்த ஏழு வருடங்களாக நான் கோயம்புத்தூரில் இருக்கேன் ஃப்ரூட் மிக்ஸிங் ஜெர்மனி இது வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசனுடைய தொடக்கம் இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தது அது ஓவர பீரியட் அதாவது எப்படி சொல்லுவோன்னாக்கா இந்த ஹோட்டல்ஸ்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணது இந்த ஹோட்டல்ஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்டை மிக்ஸ் பண்ணி பதம் பார்த்து ஒரு ரெண்டரை மூணு மாசங்களுக்கு பதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு கேக் பண்ணுவாங்க ஷெஃப் இதை வந்து ஒரு ஃபேமிலி அஃபேரா இருந்தது இன்னைக்கு வந்து ஹோட்டல்ஸ்லுக்கு பிஸ்னஸ் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து எங்களோட கெஸ்ட் ஓகேங்களா ஸோ அவங்களை எல்லாரையும் நாங்கள் இன்வைட் பண்ணி இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு அற்புதமாக ஒரு மகிழ்ச்சியோட இந்த ஃபெஸ்டிவல் சீசனை வெல்கம் பண்ணுறதுக்காக தயாரிக்கப்பட்டதான் இந்த ஒரு ஃப்ரூட் மிக்சிங் செரமனி எல்லோரையும் நாங்க வாழ்த்தோம் ஏன்னா வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ண எங்களுக்கு பிசினஸ் கொடுக்குற கெஸ்ட் அவங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அந்த அவங்களுடைய வாழ்த்துகளோடு இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் நாங்க ரெசிடென்சி ஹோட்டல் கோயம்புத்தூரில் இதை நாங்க துவக்கி வைக்கிறோம் இந்த வருஷம் வந்து எப்பவுமே இத வந்து கொஞ்சம் யூஸ்வலா இந்த மிக்சிங்க வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணுவாங்க இந்த வாட்டி ஏதாவது ஒரு தீம் வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எங்களுக்கு இருந்தது அதனால் ஒரு ஸ்காட்டிஷ் டீமில் பண்ணலாம் பேக் டைப்பர் மியூசிக்கோட கேரல்ஸ் பிளே பண்ணிட்டு இந்த மாதிரி பேரல் தூக்கிட்டு வந்துட்டு ஸ்டாஃப் ஸ்காட்டிஷ் ட்ரெஸ்ல அப்படியே ரவுண்ட் போய் ஒரு சின்ன ஒரு இது ஒரு ஒரு இவெண்ட்டாக ஏதாவது வித்தியாசமாக செய்ய வேண்டும் தான் எங்களுடைய அபிப்பிராயம் ஸோ அதை நாங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு முடித்தோன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ எவ்ரிபாடி வெல்கம் டுவோர் 2020 2020-24, we are celebrating our Christmas fruit mixing ceremony at the moment uh, there are all the invitees ladies and beautiful ladies are here and in this cake going to be 400 kilos of dry fruits with the 120 liters of uh, alcohol and the wine the mixing the ceremony it' will be a blessing everybody make a wish the cake come to the good uh, how it's going to come as a good எப்பவுமே ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுத்துட்டு வருஷம் வருஷம் அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும் இந்த மாதிரி வருஷ வருஷமா ஃப்ரூட் மிக்சிங் ட்ரெடிஷனல் ஃப்ரூட் மிக்சிங் ட்ரெடிஷனல் ஃப்ரூட் மிக்சிங் கிறிஸ்துமஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு மேரினேட் பண்ணுவாங்க அது ஒரு பெரிய ஒரு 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 ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்துட்டு அது ஜஸ்ட் மேரினேட் திங் அண்ட் ஃபாலோ ஆல் த டெலிவிஷன் கேக் டர்ன்ஸ் அவுட் வெல் ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு ப்ரிவிலேஜ் மாதிரி நான் ஐ இட்ஸ் ரியலி ப்ரிவிலேஜ் ஃபார் சோ மெனி இயர்ஸ் வருஷம் வருஷம் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா நான் இந்த ஈவெண்ட்ல கலந்துட்டுருக்கேன் அண்ட் இந்த வருஷம் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு இந்த ஹேண்ட்ஸம் பாய்ஸ் எல்லாம் ஸ்காட்லாண்ட் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வேர் பண்ணிட்டு The uh, wine barrel are too They've been going around the uh, fruits and all that. And uh, they've been, I uh, mean, it was so ceremoniously done. It's so differently done. So I congratulate the uh, general manager Charles and the team of presidency Chef mohammed samin for doing uh, this every year with a great pomp and grandeur. And um, seasonal greetings to everybody. Thank you.